இனிமே வேணும்னு சொல்லி போட்டான்னு கூட
நல்ல வெயில் வச்சு தான் வைக்கலாம்.
அது கொஞ்சம் கொஞ்சம் இந்த மெத்தையை வந்து அரசா திறக்கெடுத்து போடுது. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கிற முதல். இன்றைக்கு வந்து இப்போ காலமே ஒரு ஏழு மணி வரும் நினைக்கிறேன். எழும்பி கரை நேரமாச்சு, நாங்கள் ஒன்றும் செய்யலை. மேலே காலம் பார்த்தீங்க கரைஞ்சு கொண்டு இருக்குது. மழை மப்பா மழை பெய்யலை, ஆனால் மழை மப்பா தான் இருக்குது. நேற்று நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று நான் எல்லாம் கழுவி போட்டு சமைக்கல பார்த்துருப்பீங்க கிச்சன் எல்லாம் இப்படி கிடந்தேன்னு சொல்லி. இன்றைக்கு இப்போ காட்டுவேன் பாருங்க எப்படி கிடக்குதுன்னு சொல்லி. எல்லாரும் சின்ன புள்ளிகளும் அப்படித்தான், அப்பா அம்மா அப்படித்தான். என்ன பொருள் எடுத்தாலும் அதுலேயே எடுத்து போட்டு அதுலேயே வச்சுட்டு வச்சுட்டு எல்லாம் போடுவீனா, ஒன்று மட்டும் எல்லாம் வைக்க மாட்டேனா. கூடுதல் எல்லாம் நினைக்கிறது வீட்டில் இருக்கிற பொம்பளைகள் எல்லாம் என்ன செய்கிறா, ஐயாவைக்கு என்ன சமைச்சு போட்டு பெருசாக வேலை இல்லை, அப்படியே வீட்டில் சும்மா தான் இருக்கணும், சும்மா இருக்கணும். ஆனால் அது அப்படியே கிடையாது. எங்களுக்கு தான் கூட வேலை மாதிரி இருக்கும். தொட்டு தொட்டு வேலை வந்தோடனே வேலை முடிஞ்சதோடனே இன்னொரு வேலை அங்கால போட்டுட்டு போயிருங்க. புள்ளிகளும் புள்ளிகளும் சரி யாருண்டா இருந்தா நாங்களும் அப்படிதான். என்ன பொருள்களை வச்சுட்டு அப்புறம் ஐயோ அதை மாறி வச்சுட்டு அவனை எடுத்து எடுத்து வைக்கிறது. திருப்பி திருப்பி இரவு படுக்கைக்கு போகும் மட்டும் ஏதாவது ஒரு வேலை வந்து கொண்டே இருக்கும். இப்போ அதோட அகல்மையான டியூஷனுக்கு சேர்த்துட்டேன், கொஞ்சம் தூரம் கொண்டே விட வேணும். அவர் மூன்றரைக்கே குளிக்க வலிக்கிட்டா அந்த வீடு வீட்டுக்குள்ளேயே வந்து பேப்பை பிடிச்சி கொண்டு நான் நிற்கிறான் குளிக்கிறது. என்னடா குளிக்க வலிக்கிட்டா வெளியில சரியில்லையம்மா உள்ளுக்கு தான் நல்லா இருக்குன்னு சொல்லி இது கழுவின வீட்டுக்குள்ளேயே வந்து பேப்பை பிடிச்சி கொண்டு நிற்கிறான். நான் இவ்வளோ கஷ்டப்பட திருப்ப அப்புறம் அவ்வளோ தண்ணி வெளியே தள்ளி அவர் விளக்கம் இல்லாமல் ஆள் சொல்லுது, நீங்கள் முதல் கழுவி நீங்கள் இப்போ தான் கழுவுறனா வந்து தாம்பரம் தண்ணியை ஊற்றி நிற்கிறார். அவருக்கு விளையாட்டு தானே தண்ணியில். அப்போ அப்புறம் அப்புறம் பின்னேரம் என்ன செய்தார், மூன்றரை போல் வலிக்கிறதுக்கு திருப்ப எல்லாம் துடைச்சி வீடெல்லாம் துடைச்சி போட்டு தான் அப்புறம் ஆளை டியூஷனுக்கு கொண்டு போனது. இப்போ ஒரு நாள் மாதிரி டியூஷனுக்கு போகிறோம். டியூஷனுக்கு போகிறோம் நல்ல விருப்பமாயிட்டார். என்ன ஒரு பிரச்சனை, டியூஷனில் போயின்னு ஏன் டியூஷனில் சாப்பாடு தெரியும் இல்லையோன்னு கேட்டு நிற்கிறார். அப்போ அவருக்கு அவன் நான் என்ன இன்றைக்கு டீ ஊற்றி கொ போனேன்டா ஆளுக்கு முடிக்கிற நேரத்துக்கு கொடுத்துட்டு வரேன். ஏன்னா பின்னேற நேரத்தில் ஆளுக்கு கொஞ்சம் டக்குன்னு பசிக்கும். அம்மா இது கிடக்கும், அம்மா கடையில் சாப்பாடு பண்ணித்தாண்ட. அப்போ கடையில் நடுக வேண்டியெல்லாம் கொடுக்க இயலாது. அதால் டீ எல்லாம் இன்றைக்கு ஊற்றி கொண்டு பின்னேரம் போக போகிறோம். இப்போ வாங்க அகல அகல இன்னும் ஒழும்பவே இல்லை. எப்படி எப்படி இரவு படுக்கைக்கு போன என்னென்ன பொருள் அப்படி வச்சினமோ அப்படியே எல்லாம் கிடக்குது. அதுலேயே கொஞ்சம் ஒதுக்கி போடணும்னா சொல்லலாம். காலையில் கொஞ்சம் ஒதுக்கி போடணும், அதுக்கும் கூட கிடந்தது. சரி வாங்க பாப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மம்படியா நிறைய கரம் பிடிச்சிருக்கு பாருங்க. நெருக்குட்டி பழைய அது கஞ்சல் உள்ளுக்குள்ள அந்த கொஞ்சம் பைய இது பொருட்கள் இருந்தது, நான் அதை நான் கூட்டி தள்ளி விட்டாக்கு. இது ராத்திரி கூட்டி தள்ளினா விடிய கூட்டவே இல்லை இன்னும்.
அசது ஒழும்பி ஒழும்பி பழைய சாப்பாடு சரியான பசியில் ஒழும்பி மொத்த கழுவி போட்டு பழைய புட்டும் பழைய முருங்கைக்காய் குழம்பு கிடந்து எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கூட நாங்கள் வச்சிருக்கோம். அப்பா தான் எடுத்து கூட வச்சிருக்கணும் போல. அப்படியே படுத்துட்டான் திருப்பி. ஏன்னா பள்ளிக்கூடம் இல்லாததால இந்த வேலை தான் செய்வீனா. படுக்கே பாருங்க, எங்களுக்கு இடமும் கிடைக்காது. இங்கே அகல்மியனே ஜி இது நான் இந்த மருந்து பேக்கை போகும் வச்சு கொண்டிருக்கிறேன் படுக்கைகளை அவசரத்தை தேவையுண்டு. அது நான் என்ன படுக்கையில் இது பார்த்துச்சுனா இரவு இதெல்லாம் படம் பார்த்தவையோ. நான் டியூஷன் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்து இதில் ஒரு படம் பார்த்தவையோ. அந்த டெப்பை குடி எடுத்து குடி வைக்கல, இதுதான் எடுத்து வைக்கணும். இது அகல்மியம் படிப்பு கூடி போச்சு. எங்கே போனாலும் அகல்மியனை கொப்பி தான் எழுதி எழுதி கிறுக்கி கிறுக்கு கிறுக்கி போட்டு அந்த இடங்களே வச்சுட்டு வச்சுட்டு போகிறான். நடுவே கொப்பியதா கலரத்தா கொப்பியதான்னு போட்டு இதை எறிஞ்சு போட்டு போகிறான்.
கொரட்டை விட்டு அடிக்கிறார் நீ
நானே ஒழும்பையில சொல்லுங்க, இதில் எடுத்து வைப்போம். இந்த விளையாட்டு சாமான் எல்லாம் நேற்று நான் அள்ளி வச்சுட்டேன். ராத்திரி படுக்கைக்கு அள்ளி வச்சுட்டு படுத்தேன். ஒன்று துளைஞ்சா அழுவா. அப்போ எல்லாத்தையும் விடவே படு விளையாடி போட்டு அதில் விட்டுட்டேன். பின்ன நான் அதில் அள்ளி போத்துலேயே போட்டு விட்டேன். அப்புறம் அதுக்கு ஒரு சுணுக்கம் வந்துட்டு இருக்கும்.
அது அத்தை ஒன்று வந்து சொல்லல.
ஓ அத்தை தான் கொண்டு வந்துருக்கோம். எல்லாம் கொப்பி கிழிச்சு கத்திரிக்கோளால் வெட்டி, இந்த கத்திரிக்கோளால் வெட்டியெல்லாம் பழகிருக்கிறேன்.
நான் இதை அயன் பண்ணுறக்கான இந்த மெசேஜ் செய்து விட்டேன்.
ஓ ஆனால் இதில் வச்சுட்டு இப்போ இது ஒன்று விளம்பரம் இருக்கும். தொப்பியே எல்லாம் டியூஷன் அதில் வச்சுட்டாக்கு எடுத்து வச்சாலும் திருப்பி வந்துடும். எப்படியோ எடுத்து வச்சாலும் திரும்ப திரும்ப அதில் வரும். ஜகல்மீன் இதுக்கான தான் டியூஷனுக்கு தண்ணி கொண்டு வருவேன். அது இந்த தான் குடிச்சே கிடக்கு. அந்த இவ்வளோ தான் குடிச்சது. ஆனால் தண்ணி ஏண்டு கொண்டு போகிறேன், டியூஷனுக்கு கொண்டு போகிறேன்.
நர்சாதம் இந்த இதில் வேக வச்சிருக்கு.
ஓ வேறு எல்லாம் எடுத்து வைப்போம்.
அவன் நித்திர வந்து அப்படியே வச்சுட்டு படுத்துட்டேன்.
இரவு வகுப்புல வந்து அப்படியே எடுத்துட்டு இந்த உள்ளுக்கு வைக்கணும். அது சாமியாருக்கு வச்சுட்டு ஆக எனக்கு அலப்பற தாங்க இல்லாமல் இருக்கு, கொடுமை தாங்க இல்லாமல்.
ஆமா.
அது பொம்மையை தாங்க முன்னே வைப்போம். தலாணி எடுத்துட்டு
அப்பா, இது தனி தனி தனி.
இந்த மெத்தையை வந்து அரிசா தெனக்கு எடுத்து கொடுத்தோம். அரிசாத்தும் சாந்தனும் தான் இதில் படுக்கிறோம். அகல நானும் அங்கே படுக்கிறோம். நாங்கள் அரிசாத்து சேர்ந்து மூன்று பொம்மையை தெனக்கு வச்சுக்கொண்டு தான் மட்டும் இதுக்கு படுக்க தானும் கீழே போய் தனியாக படுத்துருக்கு. வேண்டாம் பொம்மைகளுக்கு இடத்த வச்சாண்டா அரிசா தரவே மாட்டேன். அரக்க இப்படி தட்டி விழுத்தா கூட இவ்வளோ சத்தம் போடுவான். பின்ன அப்படியே வச்சுட்டு இருக்கிறா. அவருக்கு இந்த பெரிய மெத்தை அப்படியே கொடுத்தாச்சு. நானும் மகளும் மங்கால படுப்போம். அப்பா நிறைய காலுக்கு தள்ளி விட்டுருவாங்க. மெத்தைய இதில் கொண்டு போய்ங்க ஐயா, பொம்மைகளை எடுங்கோ. இப்போ அடுக்க சுற்றுவோம்.
நான் இது இல்லாம படுக்க மாட்டேன். இது இருந்தா மட்டும்தான் எனக்கு நித்திர வரும்.
பிஞ்சு போக தெரியுமே,
ம்
பிய்ய விட மாட்டேன்.
பிய்ய தெரியும்.
இப்போ
கிச்சனை பாருங்கள், என்ன ஒரு சாமான் அடுக்கவே இல்லை. வாளிகள் எல்லாம் வெளியில வச்சது. கிச்சனில் எல்லா சாமானும் பாருங்க, எல்லாம் அரை உரையாக தான் கிடக்கு. இந்தா இதெல்லாம் கூட சொக்கு எல்லாம் வச்சுட்டாங்க. தங்களோட இஷ்டத்தை எல்லாம் வச்சு கிடக்கு. எனக்கு ரொம்ப அடிச்சிட்டு
லேசாக சாப்பிட ஓப்பையும் வச்சிருக்கு.
இப்போ சாப்பிட்டு இதில் வந்து வச்சு கிடக்கு. இனி நான் கழுவைக்கெல்லாம் எடுக்க வேணும். இன்னும் ஒரு பொருள் நீர் கழுவின பொருள் ஒன்றுமே கொண்டு வந்து இதில் அடுக்கவே இல்லை. நான் வாளிகள் எல்லாம் இதில் வைக்கிறது சாக்கு போட்டுட்டு இன்னும் வைக்க இல்லை. எல்லாம் அதில் சைட்டாக கிடக்கு. அதை நான் கூட்டி போட்டு தான் எடுக்கணும்னு பார்த்தா அப்படி இருந்து குப்பை ஆயிடுது.
எறும்பு கடிச்சு
எறும்பு கடிச்சிட்டு ரெண்டு இடத்த கடிச்சு போடுது. பாத்திரத்தை கழுவுற இடத்துக்கு கொண்டு போவோம். மண் சட்டியும் பயந்து பயந்து தான் கிடப்பேன் உடைஞ்சாலும் பழைய கறிகள் எல்லாம் இல்லையா
கறி இப்போ தான் அவிச்சு போட்டு விட்டேன்.
சரி, வீணாக போயிடும். என்ன கொஞ்சம் இருந்தால் நான் நாயில் குழச்சி போட்டு கொஞ்சம் சோறு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம்
சாப்பிட போகிறீங்களா?
சி நாய்களுக்கு சாப்பாடு வைக்கணும். வீட்டை வளர்க்குறீங்களா அவங்க பெருமை பவைகளுக்கு வைப்பேன், வச்சு விடாமல் சாப்பிடுவேன். பாதத்துக்கு வைப்பேன். சைவ பாத்திரத்தில் மீன் மீன் கீழே எல்லாம் புரிம்பு எல்லாம் புதுசாக எடுத்து வைக்கணும். ஒழிச்சு இவளுக்கிட்ட வச்சனண்டா எல்லாம் மாறிடும். அதாவது நானே செய்து முடிக்கணும் எல்லாம். பாத்திரத்தை கழுவி போட்டு மித்ததை கூட்டுவோம். அதை வைங்க, கொட்டி போட்டு ட்ரை பண்ணுவோம். நேற்று பிம் அசான் அந்த ரப்பர் பேக்கு பிம் இருக்கு பார்த்துனாங்க. அப்பா கடையை கொண்டு வந்து பேக்கு இனிமேல் வேணும்னு சொல்லி போட்டான்னு கூட
அதில் நடந்துட்டு ஓடி
ஆளுக்கு சத்தி வந்துட்டு என்ன உடையாதம்டே அம்மா, ஏன் உடையுது இல்லை கிடாக்கு. இதுலேயே வைப்பேன் சைவத்துக்கு வைப்பேன், மச்சத்துக்கு பாதியை வைப்போம்னு பார்த்தோன்னா பத்து நாளை தேவையில்லை தானே மச்ச பாத்திரம். சைவ பாத்திரம் வந்து கொஞ்சம் தான், ஆனால் புதுசாக தானே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். எங்களோட சின்ன சமையலுக்கு தானே, பெரிய சமையல்களுக்கு கண்டா கிடக்கு, சின்ன சமையல்களுக்கு இவ்வளோ இதுதான் எனக்கு கிடக்குது கொஞ்சம். நான் அதில் எல்லாத்தையும் எடுத்து இப்போ உடனே உடனே கழுவி வச்சிடுறதால அது தேவையில்லை. இவ்வளோ இது சமைச்சு போட்டு சாப்பாடுகளுக்கு அப்படி இருந்தபடியாக இவ்வளோ கழுவணும். கழுவி வச்சுட்டு தான் வீடு வாசலை கூட்டிட்டு முத்ததை கூட்டுவோம். அப்புறம் ரெண்டே திரும்ப சமையல் தொடங்கணும். சாந்தம் நிற்க மாட்டு தான் நாங்கள். அப்போ எங்களுக்கு வித்தியாசம் தான். மரக்கறி எல்லாம் அதையும் போட்டு ஒரு பொங்கல், மரக்கறி பொங்கல் வச்சுட்டு இல்லாட்டி தக்காளி சாதம் செய்வோம் நாங்கள். அகலுக்கு பிடிக்காது. அப்புறம் மரக்கறி பொங்கல் அகலும் சாப்பிடும். அப்பளம் மிளகாய் பொரிச்சா சரி. கோயிலடியில் போனால் சாப்பிட்டு வரலாம். புள்ளிகளை கொண்டு போகிறதுக்கு எனக்கு வாகனம் இல்லை, நடந்து போகணும். இல்லை பார்த்தீங்களா, மழை மப்பில் நிற்கிறதால மிளகா போடவே இல்லாமல் கிடக்கு. வாளியில் குலுக்கி குலுக்கி வச்சு கொண்டு இருக்கிறோம். பார்த்து வைக்கணும், டே பார்த்து எடுத்து வைக்கணும். என்ன
நல்லா வெயில் வச்சா தான் வைக்கலாம்.
அதுதானே எல்லாமே அணியாமல் இப்போ எவ்வளோ சாமான் வேப்பம்பூ ஃபுல்லாக அணியாமல் போனால் தான் எனக்கு சரியான கவலை. இல்லாட்டி அது மற்ற இடங்களை நாங்களே இங்கே நின்றுருந்தா எடுத்து வச்சிருக்கலாம். என்ன இல்லாதால போச்சு இல்லை. இந்த பூஞ்சனம் இதை பிடிச்சா பொருள் பூஞ்ச அரிசி சோளங்களில் பூஞ்சனம் பிடிச்சா இதை புற்றுநோய் வருதாம அதை தவிர்க்க சொல்லி கிடக்கு என்ன. அதனால் நான் வேப்பம்பூவில் பூஞ்சனம் பிடிச்ச எடுக்கவே இல்லை, எடுத்து பொறிஞ்சு போட்டேன் பயத்தில். சோத்து பானை காஞ்சா தான் எடுக்கிறதா இருக்கு. சில சில ஆக்கள வீட்டில் கிச்சன்லேயே இந்த சிங்கு இருக்கும், நல்ல பெரிய சிங்கு, அது மேலே வெப்பு நல்லா நீட்டு இப்படி கீழே பதிச்சு வச்சுக்கிறேன். எனக்கு இதுதான் சிங்கு, இதில் கழுவினா தான் திருப்தியாக கழுவலாம். ஏன்னா அங்கே வந்து உயரம், அதுக்கு உள்ளுக்குள்ள உயரமும் அதோட பெப்பு முட்டு முட்டி இருக்க பாத்திரம் ஒன்றும் மீதியாக கழுவே இல்லை. இதெல்லாம் நல்லா வடிவா திருப்தியாக கழுவலாம். அதாவது நான் அதுக்குள்ள சும்மா அவசர தேவை அந்த அரிசிகள் உடனே டீ போடணும் அப்படின்னா மட்டும்தான் கழுவுவேன். டீ கப்பே நான் அதுக்கு கழுவையில, அந்த கப்பே கழுவையில டீ போடுறதுக்கு. வெளியில கழுவி விட்டா கரைச்சலும் இல்லை.
ம் அடுப்பில் கறி அடுப்பில் வைக்கிற பாத்திரங்கள் இருந்தால் விம் மட்டும் போடக்கூடாது. வெள்ளை மண்ணும் சாம்பலும் கொஞ்சம் கலந்து போட்டு விம்மோட சேர்த்து மினுக்கி பாருங்க, நல்ல வெள்ளையாக மினுக்கி எடுக்கலாம்.
யாருக்கு சொல்கிறீங்க அந்த கதையை? யார் இப்போ கறி அடுப்பு பாவிக்கிறது?
இல்லை ஏன் கறி அடுப்பு இங்கே ஃபுல்லாக கூட கறி அடுப்பு தானே. கறி அடுப்புன்னு என்ன, வெளியில் விறகுல சமைக்கிற அடுப்பு பாண்டி பாத்திரம் எல்லாம் கறி அப்படி போடும். அதை எடுக்கிறதுக்கு நான் ஓ நான் சாம்பலும் சாம்பலும் இந்த
அட அந்த அடுப்பு விறகு அடுப்புன்னு சொல்லுவாங்க. கறி அடுப்புனா நீங்கள் கறியை போட்டு விளாக்குறதாக்கும்.
ஆ விறகு அடுப்பு விறகு அடுப்பு. இப்போ இந்த ஜொக்கு இருக்குல்ல, இதெல்லாம் டீ ஆத்துறதால இப்படி கருப்பாக வரும், உள்ளுக்குள்ள எல்லாம் கருப்பாக வரும். அதுக்கு வந்து தனியாக விம்போடா கடைசி மட்டும் போகாது. வெள்ளை மண்ணும் சாம்பலும் சேர்த்து போட்டு நல்லா போட்டு மினுக்கி போட்டு பாருங்க, அப்படி வெள்ளி காசு மாதிரி வரும். இப்போ நான் சாம்பல் போடல இன்னும். நடுக பிம்மா போட்டுட்டு நடுக அதில் மினுக்காம ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா அப்படி மினுக்கலாம். பாத்திரம் எல்லாம் கழுவி முடிஞ்சது. இன்னைக்கு கொண்டே அடுக்கி போடு முதல் கவுட்டு அதை அடுக்கி போட்டு குசினி வீடு வாசல கூட்ட போகிறோம் முதல். முத்தத்தை வேற தான் கூட்ட சொன்னா இன்னும் கூட்டையில் எனக்கு கூட்டையெல்லாம் கிடக்கு, மூச்சு எடுக்கிற நடுக கஷ்டமாக கிடக்கு. என்ன செய்றீங்க கிளம்பி? ஆ என்ன நடக்குது? புரியவே விளையாட்டா
இங்க பாருங்க, Jurassic Park.
சமைக்கலையா பண்ணுறேன் அடுக்குறீங்களா?
சமைக்கும் எது அதை அடுக்கி போட்டு சமைக்கிற டைமுக்கு அதை எடுப்போம்.
வந்துடும் பார்த்துருங்க.
இது பாத்திரம் இல்லாமல் கொண்டு வர வாளிகள் கூட உள்ளு கடுக்கும். எனக்கு கை கடுக்குது, நல்லா வீங்கி போயிடுச்சு. கொஞ்சம் சின்ன வாங்கினா பெருசாக வாங்கிட்டு கொடுக்க.
இதெல்லாம் யார் நிற்கிறது? காவலாளி. இதுக்குள்ள கார் நிற்கிது. இது ஒரு நடுவுலுக்கு டைனோசர் எல்லாம் நிற்கிது. இங்கே ஒருத்தர் செக்யூரிட்டி இருக்கு. இதுதான் செக்யூரிட்டி நிற்கிது.
ம்
நீங்கள் ராத்திரி தான் கதிரி இருக்கிறீங்களே, எடுக்கையில் இருக்கலால புட்டுக்கு தெரியும். நீங்கள் இதுக்கு ஊற்ற இருக்கு, டக்குன்னு வலிச்சு வலிச்சு உடனே எடுத்துருவோம்.
ம்
இல்லாட்டிக்கு அது மற்ற தேங்காய் ஊற்ற தேங்காய் திருவேலோடு உண்டாக்கி எடுக்க வந்துடும்.
சாக்குண்டு எடுத்துட்டு அடிக்காம உள்ளுக்கு அந்த சாமான் அடுக்கி விடுவோம் வாளியில். அம்மா இதில் வச்சு விட்டா நெல்லம் அரிசிமா முடிஞ்சுது. எல்லாம் முடிஞ்சு. உளுந்தூர் கொஞ்சம் தான் கிடக்கு. எல்லாமா அங்கே சாந்தன் வீட்டை சமையல்ன்றதால சாமான் ஒன்றும் வேண்டையில் திருப்பி போட்டு முடிஞ்சுது. இது ரவா வாளி నేను கழுவிட்டு இதில் எடுத்து வைக்கல.